நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம் நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியம். எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே எடு பஞ்சாங்கத்தை பாரு, தேதியை குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் நம்ம நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம். அந்த பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா அஞ்சு சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நம்ம பிறந்த நட்சத்திரம், நம்ம பிறந்த திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். நம்ம யாரையாவது பார்த்தா கூட நம்ம என்ன கேட்போம், நீங்கள் என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த அளவு நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. அந்த நட்சத்திரம்னா என்னங்க, ஏங்க நமக்கு வந்து அந்த நட்சத்திரம் குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்திருக்கு, நான் ஏங்க அஸ்வினியில பிறந்திருக்கேன், அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிங்கன்னா, நீங்க பிறந்த அன்னைக்கு ஆஹ் வானத்துல ஆகாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குதிரை தலை வடிவத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த அன்னைக்கு நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்துக்கு பேர் அஸ்வினி. அந்த நட்சத்திரம் தோன்ற நாள்ல நீங்க பிறந்த நாள உங்களுக்கு அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதம், ஆக நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இது பன்னெண்டு ராசிக்குள்ள அந்த நூத்தி எட்டு பாதங்களையும் அடக்கிடுறாங்க. இப்ப நான் இந்த நட்சத்திர பலனை நான் எப்படிங்க பாக்குறது அப்படின்னு கேட்டா, மூணு நட்சத்திரம், ஒவ்வொரு மனிதனுக்கும் மூணு நட்சத்திரம் ரொம்பவே முக்கியமான நட்சத்திரம். என்ன நட்சத்திரம் அப்படின்னா விதி, மதி, கதி. நம்மளோட விதியை தீர்மானிக்கிறது, நம்மளோட மதியை தீர்மானிக்கிறது, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற கதியை சொல்றது. இந்த மூணு நட்சத்திரமும் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இப்ப ஜென்ம நட்சத்திரத்தை பத்தி மட்டும்தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்த மூணு நட்சத்திரத்தையுமே நம்ம பார்க்கணும். எந்த மூணு நட்சத்திரங்க அப்படின்னா நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல நிக்கிறாரு, உங்க லக்னம் எந்த நட்சத்திரத்துல நிக்குது, உங்க லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு, இந்த மூணும் சேர்ந்துதான் உங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது. அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும் போது உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களையும் கேளுங்க. அந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும். இப்போ நட்சத்திரங்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம். thiruvathirai நட்சத்திரங்க, நட்சத்திரத்தோட வரிசையில இது வந்து ஆறாவது நட்சத்திரம். இதுக்கு வந்து கிரேக்க பெயர் அப்படின்னா பெடல் கியூஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
thiruvathirai natchathiram வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரங்க. thiruvathirai, சுவாதி, சதயம் இது மூணுமே ராகுவோட நட்சத்திரம். இந்த ராகுவோட நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் அப்படின்னா thiruvathirai natchathiram. இந்த thiruvathirai natchathiram எந்த ராசியில இருக்கா அப்படின்னா காற்று ராசியான மிதுன ராசியில இருக்குங்க. thiruvathirai natchathiram சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படியே ஊர் பூரா காட்டு தீ மாதிரி பரவிடும். இவங்க ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அப்படிதான், இவங்க ஏதாவது தெரியாம ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணிட்டா கூட அது வந்து ஊர் முழுக்க தெரிஞ்சிடும். ஏன் அப்படின்னா இந்த thiruvathirai natchathiram இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசியில இருக்குங்க. இந்த thiruvathirai நட்சத்திரத்தால வந்து வந்து பிறந்தவர் அப்படின்னா சிவன்க. சிவபெருமான் பிறந்த நட்சத்திரம் thiruvathirai natchathiram. சிவனோட அருள் பரிபூரணமாக இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. புதன் பிளஸ் ராகு காம்பினேஷன் தான் இந்த thiruvathirai natchathiram. thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்கங்க. பார்க்கறதுக்கு இவங்க பலாப்பழம் மாதிரி முள்ளு முள்ளா இருக்கிற மாதிரி தெரிவாங்க. இவங்ககிட்ட பழகிறதே கஷ்டமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா அந்த அதுக்குள்ள இருக்க அந்த பலாச்சுளை எவ்வளோ இனிப்போ அந்த அளவுக்கு இவங்களோட மனசு இருக்குங்க. ஆனா பார்க்கும்போது மட்டும் கொஞ்சம் ரூடா நடந்துக்கிற மாதிரி இருக்கும். இவங்களோட நட்பு கிடைச்சதுன்னா உங்களுக்கு வந்து கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு உதவின்னு யாராவது கேட்டாங்கன்னா இவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சே தீருவாங்க. நல்ல அறிவுத்திறன் இருக்கும். எடுத்த காரியத்தை தெளிவாக செஞ்சு முடிப்பாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இளமையிலேயே சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுரும். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்க பெரியவங்களை யாராவது குடும்ப பொறுப்பை ஏற்றுக்க முடியாத சூழல் வரும்போது அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. அதனால அவங்க இளமையிலேயே குடும்ப பொறுப்பை எடுத்துக்கிட்டு ரொம்ப பொறுப்பாக செயல்படக்கூடியவங்களா இந்த thiruvathirai natchathiram இருப்பாங்க. இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களும் நீட்டாக இருப்பாங்க, இவங்கள சுத்தியும் நீட்டாக வச்சுக்குவாங்க. இவங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல வலுவாக இருந்தால் இந்த குணம் இவங்க கிட்ட கட்டாயம் இருக்கும். தன்னையும் சுத்தமாக வச்சுக்கிட்டு தன்னை வந்து சுத்தியும் சுத்தமாக வச்சுக்குவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான அட்வைஸ் என்ன அப்படின்னா, எமோஷ்னலாக யாருக்கிட்டையும் பெருசாக அட்டாச் ஆகாதீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பு உங்களுக்கு அப்படியே கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. ஏன், எதனாலங்க அப்படி? அதாவது நிறைய லவ் ஃபெயிலியர் வந்து பார்த்திங்கன்னா அந்த thiruvathirai இருக்கும். எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, உங்கள் மேலே யாரெல்லாம் அன்பு அதிகமாக வச்சுருந்தாங்களோ அவங்கள நீங்கள் உதாசீனப்படுத்திருப்பீங்க. அவங்க தான் இந்த ஜென்மத்தில் thiruvathirai யில் பிறந்திருப்பாங்க. அப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்ன கர்மாவை அனுபவிக்கணும்னா, நீங்க உங்க நீங்க கொடுக்கக்கூடிய அன்பு உங்களுக்கு திரும்ப வராது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க எமோஷ்னலா யார்கிட்டையும் அட்டாச் ஆகாம இருக்கிறது நல்லது. குறிப்பா உங்களோட ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட, அதாவது ஆணாக இருந்தால் பெண்கள்கிட்ட ரொம்ப அட்டாச் ஆகாதீங்க, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட அதிகமாக அட்டாச் ஆகாதீங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அதிகமாக நீங்கள் ஆண்கிட்டையும் பெண்கள்கிட்டையும் பேசாமல் தவிர்க்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் ஈஸியாக கிடைச்சிரும். நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் வலுவாகவும், புதன் உங்கள் ஜாதகத்தில் வலுவாகவும், ராகு உங்கள் ஜாதகத்தில் வலுவாகவும் இருந்தால் கிடைக்குங்க. ஆனால் பணம் சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னா யார் கேட்டாலும் பணம் கொடுத்துருவீங்க. உங்களுக்கு என்ன ஒரு மைண்ட் செட் இருக்கும்னா, நம்ம பணம் கொடுத்தாதான் அவங்க நம்ம கிட்ட வந்து நல்லா பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதனால பணம் எல்லாம் கேட்க கேட்க கொடுத்துருவீங்க. கடைசியில உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது இல்லாம போயிடும். அதனால இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்க கட்டாயம் சேமிப்பு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து கடைசியில உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். நிறைய thiruvathirai நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா லேட் மேரேஜ் பண்றாங்க. ரொம்ப ஏன் அப்படின்னா குடும்பத்துக்காக உழைச்சிட்டு அதுக்கப்புறம் திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது பொண்ணு கிடைக்காது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல்னால இவங்களுக்கு லேட் மேரேஜ் அப்படிங்கிறது கிடக்கு நடக்க போ நடக்குதுங்க நிறைய பேர்த்துக்கு. ப்ளஸ் தன்னோட கஷ்டத்தை வெளியே சொல்லவே மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே அழுதுக்குவாங்க. கஷ்டத்தை சொன்னோம்னா அடுத்தவங்க தப்பாக நினச்சிக்குவாங்களோ, தன்னோட இமேஜ் குறைஞ்சு போயிருமோ அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமைதியானவங்களா இருப்பாங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், ஸ்வீட்டாக நடந்துக்குவாங்க. இந்த thiruvathirai பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையான குணமும் பழகிறதுக்கு இனிமையானவங்களும் இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் அதிகம் செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க. thiruvathirai எந்த அளவு சம்பாதிக்குமோ அந்த அளவுக்கு தன்னோட தேவைகளுக்காக அதிகமாக செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணைகிட்ட இருந்து கொஞ்சம் முழுமையான அன்பு கிடைக்கிறது கிடையாதுங்க. இவங்க எந்த தொழில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா புக்ஸு, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இதில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வெளிநாடு போய் அங்கே தொழில் பண்ணுறதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த thiruvathirai யில் வந்து பிறந்திருக்காங்க. அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் சொல்லுவோம் இல்லைங்க, இசிஇ படித்தவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள இருப்பாங்க. அதே மாதிரி சினிமா துறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்க, குறிப்பாக புகைப்படத்துறையில் இருக்கிறவங்க வந்து இந்த thiruvathirai யில் வந்து பிறந்திருப்பாங்கங்க. இந்த thiruvathirai நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு முதல் திசை அப்படின்னு பார்த்தோம்னா ராகு திசைங்க, பதினெட்டு வருஷம். ராகு இருக்கிற நிலைமையை பொறுத்து அவங்க குடும்பம், இவங்க பிறந்த குடும்பம் நல்லதையும் கெட்டதையும் அனுபவிக்கும். ஏன்னா ராகு திசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை உருவாக்கவும் செய்யுங்க, ஒண்ணுமே இல்லாத குடும்பத்தை உருவாக்கவும் செய்யும், நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்தை அழிக்கவும் செய்யும். இது வந்து ராகு உங்க பிறப்பு ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதை பொறுத்து அதற்கான பலன் கிடைக்குங்க.
அடுத்து குரு தசை உங்களுக்கு பதினாறு வருடம். இந்த குரு தசையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குரு கிடைச்சி அதன் மூலியமாக ஒரு நல்ல கல்வி கிடைக்கிறதுக்கு, ஒரு வழிகாட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. அடுத்து சனி தசை பத்தொம்போது வருஷம் அருமையான உழைப்பை கொடுக்கக்கூடிய தசை. அடுத்து புத்திசாலித்தனத்தை கொடுத்து திட்டமிட்டு ஒரு காரியத்தை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய புதன் தசை உங்களோட ராசிநாதனோட தசை. அற்புதமா உங்க ஜாதகத்துல புதன் இருந்தாருன்னா உங்களுக்கு பதினேழு வருஷம் செம சூப்பரா இருக்குங்க. வாழ்க்கையில ஃபுல்லா செட்டில் ஆயிட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லி உட்காரக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கும். அடுத்து கேது தசை ஏழு வருஷம் ஆன்மீகம் சார்ந்த ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அந்த ஏழு வருஷம் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை கடைசியா நீங்க நல்ல சுகமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தசை அந்த சுக்கிர தசைங்க. அடுத்து எந்த தெய்வத்தை நான் வழிபட்டா நல்லா இருக்கும், எந்த மரத்தை ப வந்து நான் வளர்த்தினா நல்லா இருக்கும், எந்த பூவை நான் பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான தெய்வம் தேவதை யார் அப்படின்னா சிவனோட அம்சமான ருத்ரன். ருத்ர வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான மரம் அப்படின்னா செங்காலி மரம்னு சொல்லுவாங்க. கருங்காலி அப்படிங்கிறது கருப்பா இருக்கும் இல்லைங்க, இது நல்லா சிவப்பா இருக்கும். செங்காலி மரம் வாய்ப்பு இருந்தா வளர்த்தலாம், இல்லைங்க அப்படின்னா நம்ம கருங்காலி எப்படி நம்ம பிரேஸ்லெட்டாவோ செயினாவோ போட்டுக்கிறோமோ அதே மாதிரி செங்காலியும் நீங்க வந்து பயன்படுத்தலாங்க. உங்களுக்கான பூ அப்படின்னா வீவ பூங்க. வீவ மரத்துல இருக்கக்கூடிய பூ வில்வ பூ. வில்வ இலையை நீங்க பயன்படுத்துறது நல்லது. ஒரு ரெண்டு இலையாவது நீங்க வந்துட்டு சிவனுக்கு வந்து சாத்துறது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்சா ருத்ராட்சம் அணிஞ்சுக்கிறது உங்க மனசுல ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. உங்களுக்கான பறவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அன்றில் பறவை. அன்றில் பறவை அப்படிங்கிறது ரொம்ப ரேருங்க இப்போ. நீங்கள் அதனால நீங்கள் வந்து கூகுளில் பார்த்தீங்கன்னா அந்த பறவை இருக்கும், அதை அடிக்கடி எடுத்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா நாய்ங்க. நாய்க்கு வந்து சாப்பாடு வைக்கிறது, நாய் வந்து பராமரிப்பு பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்து உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா கேழ்வரகு. ஒரு சில இடத்துல ஆரிய மாவுன்னு சொல்லுவாங்கங்க, ஆரியம்னு சொல்லுவாங்க. அந்த கேழ்வரகு சம்மந்தப்பட்ட உணவுகள் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது களியாக செஞ்சு சாப்பிடலாம், இல்லை வந்து கூழ் மாதிரி குடிக்கலாம். பொரியும் வந்து உங்களுக்கான உணவுப் பொருளுங்க. அந்த பொரியையும் நீ நீங்கள் வந்துட்டு சாப்பிட்றது thiruvathirai natchathiram நாளில் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க அதிராமப்பட்டினம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ அபயவரதீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். ப்ளஸ் திருவாரூர்ல இருக்கக்கூடிய சோளிங்கபுரம் அப்படின்னு ஒரு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ சோழீஸ்வரர் வழிபாடும் உங்களோட நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்கள்ங்க. இது நீங்க பிறந்த thiruvathirai natchathiram வர நாள்ல போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஆடி மாசம் வரக்கூடிய thiruvathirai நட்சத்திரத்துல போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது.
இது வந்து உங்களோட நட்சத்திர கோவிலுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடலூர்ல இருக்கக்கூடிய ஐயனார் கோவிலும், அம்பர் மகாலயம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குங்க. அந்த கோயிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிரீன் கலரும் லெட் கலரும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்னும் என்ன பண்ணால் என்னோட அதிர்ஷ்டத்தை நாங்கள் அதிகம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, உங்களோட விசிட்டிங் கார்டு ஏதாவது ஆஃபீஸ்க்கு அடிக்கணும் அப்படின்னா அதில் வில் இருக்கிற மாதிரியான வில் நம்ம சொல்வோம் இல்லைங்க, அதில் அந்த வில் இருக்குல்ல, வில் வடிவத்தை நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி கரும்பு தோட்டத்துக்கு போகிறது, நெற்களஞ்சியம் இருக்க இடத்துக்கு போகிறது, முருங்கை மரம் முருங்கைக்காயை பயன்படுத்துறது, சந்தனம் நெத்தியில கொஞ்சமாவது வச்சுக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போகிறது உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி திருப்பூர், அடிக்கடி திருப்பூர் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸில் ஒரு நல்ல திருப்பம் கிடைக்குங்க. சிவனோட மனைவி பார்வதி வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. இந்த நட்சத்திரத்துக்கு நான் சொன்ன குணாதிசயங்கள் அப்படியே மேட்ச் ஆகுமா அப்படின்னா அதுல பார்க்கறதுக்கு சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த உங்களுக்கு உங்க நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காரு உங்க ஜாதகத்துல அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அவர் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, இல்ல வக்ரம் ஆயிட்டாரா, இல்ல அருமையான நல்ல இடங்கள்ல இருக்காரா, இல்ல மறைவு ஸ்தானங்கள்ல இருக்காரா, பகை பெற்று இருக்காரா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா தான் நான் சொன்னக்கூடிய குணாதிசயங்கள் அப்படியே பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்க ஜாதகத்துல நிறைய டவுட் இருக்கு அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. இதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.